அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தருணம் படத்தோட விமர்சனம். தருணம் ஒரு நல்ல தருணங்க, இந்த படம் பார்க்க கிடைச்ச வாய்ப்பு அப்படிதான் சொல்லணும். ஏன்னா ஒரு அழகா ஒரு சப்ஜெக்டை, ஒரு ஒரு காதல் சப்ஜெக்டை கிரைம் த்ரில்லரா மாத்துறதுங்கிறது வந்து அழகா பண்ணியிருக்காப்புல இந்த படத்தோட இயக்குனர். ஹீரோ ஹீரோயின், ஹீரோ வந்து ஐடி கம்பெனி வேலையில தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஐடி கம்பெனி வேலையில இருக்கிற ஒரு பெண் பெண்ணை வந்து கண்டவுடன் காதல் ஆகுறாரு. அந்த பொண்ணு அவரை ஆக்சுவலி வந்து ரொம்ப க்ளோஸாக வராங்க. அந்த நேரத்தில் இவர் ஐடி இல்லை போலீஸ் அப்படிங்கிற உண்மையை வந்து போட்டு உடைக்கிறாப்புல. இந்த பெண் மீது ஒருதலை காதல்னு கூட சொல்ல முடியாது, காமத்துல இருக்கிற இன்னொரு கேரக்டர். இப்போ அதை கேட்டதுலேருந்து இனி என்கிட்ட பேசாதன்ட்டு சொன்னாங்க. இவர் வந்து நிலைமையை சொல்லி ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை சமாதானப்படுத்துறதுக்காக வீட்டுக்கு வர்றாரு. வந்தா இவர் ஆளை வச்செல்லாம் அடிக்கிறதுக்கு முற்படுறான் அந்த இளைஞன். வசதியான இளைஞன் வச்சுக்கோங்களேன். அப்பா இல்லை, அம்மா மட்டும் இருக்கிறாங்க. இப்போ வந்த இடத்துல அந்த இளைஞனை கொன்னு அவன் பக்கத்துல உட்காந்து என்ன செய்யறதுன்னு தெரியாம கையை பசஞ்சிட்டு இருக்கிறாங்க ஹீரோயின். இப்போ ஹீரோ போலீஸ். இந்த கொலைய போலீஸ் எப்படி விசாரிக்கணும்? ஆனா அப்படி விசாரிக்கல. ஹீரோ தன் காதலிக்காக இறங்கி வேலை பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் போலீஸ்ல மாட்டினாங்களா இல்லையா, என்ன நடந்துச்சு, போலீஸ்காரரை வேணாம்னு நினைக்கிற ஹீரோயின் அதன் பிறகு வேணும்னு ஏத்துக்கிட்டாங்களா அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் ஒரு ஃபேமிலி டிராமாவாகவும் அதே நேரம் கிரைம் த்ரில்லர் சப்ஜெக்டாகவும் சொல்லியிருக்கிறதுல இந்த படத்தின் இயக்குனர் உண்மையாகவே வெற்றி பெற்றிருக்கிறார் அரவிந்த் சீனிவாசன். இப்படிலாம் யோசிக்கிறதுக்கே ஒரு மூளை வேணுங்க. ஆமாம், அதை நான் வந்து சொல்லியே தீருவேன். அவர் வந்து பத்திரிகையாளராக இருந்து சினிமாக்குள்ளாரா தேஜாவு படத்தின் மூலயமா அந்த படத்துலையுமே வித்தியாசமாக கவர்ந்தார். நான் வந்து எங்களைனா அப்படிங்கிறதுக்காக சொல்ல, இதே பத்திரிகையிலேருந்து போய் எத்தனை பேர் வந்து வெற்றி பெற முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்கிறதும் எனக்கு தெரியும். அதையும் அவங்களுடைய படத்தப்போ சில நட்பு இல்லாமல் கெட்டு போயிருக்குது, என் படத்தை நீ இப்படி ரிவ்யூ பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பையன்கிட்ட அந்த டேலண்ட் இருக்குது. வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் ஒரு களத்தையும் ஒரு கதையையும் கையில் எடுத்துக்கிட்டா அதை அழகாக கொண்டு போகிறது. அரவிந்த் சீனிவாசன் வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. ராஜா பட்டாச்சாரியா அவருடைய ஒளிப்பதிவு உறுதுணையாக பதிவாயிருக்கிறது. அதே மாதிரி எடிட்டர் அருள் இ சித்தார்த் அருமை அசத்தி இருக்கிறாரு. தர்புகா சிவாவோட பாடல்களும் ஒன்றும் சோடை போயில்லை. அது மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஹேமந்த், அது மாதிரி மதன் கார்கியோட பாடல்கள், சாங்ஸ் மியூசிக்கும் நல்லா இருக்குது. இந்த படத்துக்கு அவ்வளோ அழகா நமக்கு எங்கேயுமே நெருடலா இல்லை. ஒரே ஒரு சீன் நமக்கு வந்து இவங்கள மூச்சை பாலித்தீன் கவர் வச்சு அமுத்து கொள்றாரு அப்படின்றப்போ அதையும் அந்த கைரேகையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. ஆனா வந்து கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க அப்படி ஒண்ணு நடந்ததா இல்லையா, என்ன உண்மையா நடந்தது அப்படிங்கிறதுக்கு வேற வகையில சொல்லியிருக்காப்புல. நாம புத்திசாலின்னா நம்மளோட புத்திசாலி இல்லையா அரவிந்த் சீனிவாசன் அப்படின்னு தோணுச்சு நமக்கு. உண்மையாகவே இந்த படத்தை புகழ் அண்ட் ஈடன் தயாரிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த படம் ஒரு வெற்றி படமா கை கொடுக்கணும். ஜென் ஸ்டுடியோஸ் பேனர்ல தயாரிச்சிருக்கிறாங்க. புதுசாக வந்திருக்கிறாங்க. புதுசாக வந்து அவங்கள வாழ வச்சா புது புது படங்களை எடுப்பாங்க. இந்த படத்துல விமல், ஸ்ரீஜா ரவி அம்மா கேரக்டர்ல வராங்க. கீதா கைலாசம் அந்த பொண்ணோட அம்மா கேரக்டர்ல வராங்க. பாலசரவணன் அருமையான காமெடி, தேவைப்படுற இடத்துல மட்டும் சிரிக்க வச்சிருக்காப்புல. அப்படி சின்னதாக போற போக்கில் ராஜ் ஐயப்பன் அவர் தான் அந்த வில்லன் கேரக்டர். இவர் ஏற்கனவே நம்ம விவேகத்திலேயே அதுலேயே ஒன்று அஜித் படத்துல பார்த்துருப்போம். அதில் வேற லெவலில் ஒரு வில்லனா விஸ்வரூபம் எடுத்திருக்கிறாரு. ஹீரோக்கான லுக்குள்ள வில்லனா பண்றதுங்கிறது பெரிய விஷயம். ஸ்மிருதி வெங்கட், கிஷன் தாஸ் புதுமுகம், அவர் தான் அந்த போலீஸ் கம் ஐடின்னு சொல்லி வர்றவர். உண்மையாவே இந்த படம் காதல் தருணத்தை, காதலை சொல்றதுக்கு ஒரு தருணம் இல்லையா, அதை சொல்லுவார்னு நினைச்சோம்னா ஒரு கொலை தருணம் இந்த ஜோடியை எப்படி படாப்படுத்துது, அதுல இருந்து அந்த ஜோடி எப்படி மீண்டார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னதுல இந்த மொத்த டீமும் ஜெயிச்சிருக்குது. டான் அசோக்கோட ஃபைட்ஸும் பிரமாதமா இருக்குது. கோரியோகிராஃபி அது மாதிரி பாபி ஆண்டனுடைய கோரியோகிராஃபியும் அருமையா இருக்குது. காஸ்டியூம் டிசைன் நேகா ஸ்ரீஹரி அவங்க எல்லாமே இந்த படத்துக்கு பெரிய லெவலில் உதவி பண்ணியிருக்காங்க. உண்மையாக அரவிந்த் ஸ்ரீனிவாசன் தேஜாவுன்னு ஒரு வித்தியாசமாக ஒரு கதையை வச்சார். அதே மாதிரி இந்த படம் தருணமும் மிகச்சிறந்த தருணமாக வந்திருக்குது. முடிஞ்சால் உங்களுக்கு தருணம் நேரம் கிடைத்ததுன்னா இந்த தருணத்தை தவற விடாமல் பார்த்துருங்க. பொங்கல் ட்ரீட்டில் என்னுடைய கணிப்பில் இரண்டாவது இந்த படம் தான். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.